ஸ்ரீ மோட்டிவேஷன் யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை திருமண வாழ்க்கையில் நிம்மதி இல்லை. ஒரு இளம் பெண் தன்னோட தந்தை கிட்ட போய், அப்பா, எனக்கு ஒரு மதிப்புமிக்க வாழ்க்கையை பாடத்தை சொல்லித்தாங்க. ஒரு இளம் பெண்ணாக நான் என்னை நன்கு புரிந்து கொண்டு என் வாழ்க்கையில் வரும் சவால்களை சமாளித்து கற்றுக்கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னான். தந்தை ஒரு கணம் யோசிச்சாரு. பின்னர் தனது தொண்டையை செருமி விட்டு, ஒரு சோகமான இளவரசியை பற்றிய கதையை சொல்றேன், கதையை கவனமாக கேளு அப்படின்னு சொன்னாரு அப்பா. மாயா என்ற அழகான இளம் வயது இளவரசி ஒருத்தி இருந்தா. அவ மிக அழகாகவும் பிரகாசமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தா. அவளுடைய அன்பும் பிரகாசமுமான அழகும் அவளை சுற்றியுள்ள அனைத்தையும் பிரகாசமாக்கியச்சு. 21 வயசுல இளவரசி மாயா தொலைதூர ராஜ்யத்தை சேர்ந்த ஒரு பணக்கார இளவரசனை மணந்தா. ஆனா திருமணத்திற்கு பிறகு அவள் நினைத்த இனிமையான வாழ்க்கை அவளுக்கு அமையவே இல்லை. ஏன்னா அவளுடைய கணவர் அடிக்கடி அவளை அடித்து துன்புறுத்துவதும் வன்முறையில் ஈடுபடுவதுமாகவே இருந்தார். தினமுமே கொடுமைகளையே அனுபவிச்சா அந்த பெண். அவள் மிகவும் தனிமையாக உணர்ந்தா. மற்றவர்களால் நேசிக்கப்படவே இல்லை. அனைவராலும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டா. ஒரு நாள் மாயா தனது தந்தை கிட்ட போய், அப்பா, என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுங்க, நான் இனிமே இந்த திருமண வாழ்க்கையில இருக்க மாட்டேன் அப்படின்னு தன்னுடைய துயரங்களை சொன்னான். இருப்பினும் அவரது தந்தை அதற்கு சம்மதிக்கவே இல்லை. திருமணமான பெண் கணவரை வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு வருவது சமுதாயத்திற்கே அவமானம். என்னால வீட்டிற்கு உன்னை அழைத்து செல்ல முடியாது அப்படின்னு கூறிட்டாரு அப்பா. மாயா கண்ணீரோட தனது தாய்கிட்ட போய், அம்மா, என் திருமண வாழ்க்கை இனி என்னால சமாளிக்க முடியாது, தயவு செஞ்சு என்னை வீட்டுக்கு வர விடுங்க அப்படின்னு சொன்னான். அம்மாவும் அதுக்கு சம்மதிக்கல. திருமண வாழ்க்கை என்றால் நல்லது கெட்டது இருக்கத்தான் செய்யும், கவலைப்படாத, அவர் கொஞ்சம் கொஞ்சமா மாறிடுவார் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. மாயா மிகுந்த வேதனையோட தனது நண்பர்கள் கிட்ட போய் உதவி கேட்டா. என் கணவர் என்னை எப்போதுமே அடிக்கிறாரு, நான் அவரை விட்டுட்டு வீட்டிற்கு வர விரும்புகிறேன் அப்படின்னு அவ சொன்னான். என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கதறி அழவும் செஞ்சா. அவளுடைய நண்பர்கள் அவளை ஆறுதல் படுத்தி அறிவுரை கூறினாங்க. திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது எளிது இல்லை, இன்ப துன்பங்கள் இருக்கத்தான் செய்யும், ஆனா போக போக அனைத்துமே சரியாயிடும், உன் கணவரோட இரு அப்படின்னு அறிவுரையை கூறி அனுப்பி வச்சாங்க. மாயா சோகமாகவும் மன உளைச்சலோடையும் விரக்தியோடையுமே இருந்தா. கணவனை விட்டு விலகியதற்கான அவளது முடிவை யாருமே ஏற்றுக்கொள்ளவே இல்லை என்பது அவளுக்கு வேதனையா தான் இருந்தது. எப்படியாவது இங்கிருந்து வீட்டிற்கு சென்று விட வேண்டும் அப்படின்னு ஒவ்வொரு நாளுமே இறைவனை வேண்டிக் கொண்டே இருப்பா. சில மாதங்களுக்கு பிறகு மாயா இறுதியாக தனது திருமண வாழ்க்கையை விட்டுவிட்டு தனது பெற்றோருடைய வீட்டுக்கு திரும்பினான். அதுவே எனது கதையின் முடிவு அப்படின்னு கூறினாரு அப்பா. கதையை கேட்டதும் அந்த இளம்பெண் ஆர்வத்தோட, கதை அவ்வளவுதானா, இதுல என்ன வாழ்க்கை பாடம் இருக்கு அப்படின்னு அவ கேட்டா. தந்தை ஒரு கணம் நின்று பின்னர் பெருமூச்சு விட்டு, ஆம் மாயா, இறுதியாக வீட்டிற்கு திரும்பி வந்தா. ஆனா அவரது கணவர் கத்தியால் குத்தி கொலை செய்ததால அவள் சவப்பெட்டிக்குள்ள பிணமாக வந்தா. அவள் இறந்த உடல் தான் அவளோட வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. அந்த நேரத்தில் தந்தை தனது மகள் காதருகே மென்மையாக வந்து அவர்கிட்ட ஒன்று சொன்னார். கவனமாக கேள் மகளே, உன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்தவும் எதிர்காலத்தில் சிறந்த முடிவுகளை எடுக்க உதவும் ஒரு மதிப்புத்தக்க வாழ்க்கை பாடத்தை நான் உனக்கு கற்பிக்க போறேன். சவப்பெட்டியில வீட்டிற்கு வருவதை விட தோல்வி அடைந்து திருமணத்தில் இருந்து வீடு திரும்புவது நல்லது அப்படிங்கிறத நீ புரிஞ்சிக்க வேணும். திருமணமான வாழ்க்கையில மனைவி இறந்தா உடனே கணவனுக்கு இன்னொரு திருமணம் செய்ய பெண் கிடைத்திரும். ஆனா பெண்ணை இழந்த பெற்றோருக்கு தன் மகளை போன்ற வேறொரு மகள் கிடைக்க மாட்டா. கொடுமைகளை தினம் தினம் அனுபவிக்கும் திருமண வாழ்க்கையை விட பிரிந்து வாழும் தனிமையான வாழ்க்கையே மேல். ஒரு பெண்ணானவள் எப்போது விட்டு கொடுக்க வேண்டும், எப்போது விட்டு விலக வேண்டும் அப்படின்னு தெரிந்து வச்சிருக்க வேண்டும் அப்படின்னு தன்னோட மகளுக்கு அறிவுரை கூறினாரு அந்த அப்பா. இன்று எத்தனை பேர் திருமண வாழ்க்கையில நிம்மதி இழந்து தவிக்கிறாங்க. எத்தனை பேர் கணவன்களால் மனைவியும் மனைவியால் கணவனும் நிம்மதியற்ற வாழ்க்கை வாழறாங்க. இது எல்லாமே நீங்க யோசிச்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை நீங்க செய்யுங்க. அடுத்தவங்க சொல்ற பேச்சை கேட்டுக்கலாமே தவிர முடிவு நாம தான் எடுக்கணும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.